என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய திருமகன் மனிதராக பிறந்த நாளை கொண்டாட நெருங்கிடும் இவ்வேளையில் நிலையான வார்த்தையான அவர் மனித உடலெடுத்து தூய கன்னிமரியாவின் திருவயிற்றில் உற்பவித்து எம்மிடையே குடிகொள்ள வந்த அவர் தகுதியற்ற எமக்கு மேன்மைமிகு அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் காட்டியருள உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய திருமகன் மனிதராக பிறந்த நாளை கொண்டாட நெருங்கிடும் இவ்வேளையில் நிலையான வார்த்தையான அவர் மனித உடலெடுத்து தூய கன்னிமரியாவின் திருவயிற்றில் உற்பவித்து எம்மிடையே குடிகொள்ள வந்த அவர் தகுதியற்ற எமக்கு மேன்மைமிகு அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் காட்டியருள உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
இன்றைய மன்னா.